ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணாமிரதம்ன்ற தலைப்பில் ஸ்ரீமதி பாகவத புராணத்தினுடைய பத்தாவது ஸ்கந்தத்தில் ஏழாவது அத்தியாயத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம் பூத்தனாவினுடைய வதம் முடிஞ்சாச்சு அதற்கப்புறம் கம்சன் இதை அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டான் என்ன நடக்குது அப்படின்னு ஸோ அடுத்த ஆற்கே ஒவ்வொன்றாக அனுப்பி கொண்டே இருக்கான் அங்கே போய் அடுத்ததோடு என்ன பண்ணுங்க அப்படின்னு இதில் இரண்டு ஏழாவது அத்தியாயத்தில் இரண்டு விதமான ஆக்கர்கள் வரப்போகிறாங்க ஒருத்தன் சகடாசுரன் அடுத்தங் திருநாவிர்தன் அப்படின்னு இரண்டு பேர் வரப்போகிறாங்க ஸோ இந்த வர்ணனையும் பார்ப்போடுங்க இப்போ போன வாரம் நம்ம பார்த்தோம் போன தடவை என்ன பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கிருஷ்ணருடைய லீலைகளை கேட்பதன் மாத்திரத்திலேயே நமக்கு வந்து அவ்வளவு மிகப்பெரிய ஒரு தருணம் ஏற்படுகின்றது அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம் ஷிரத்தையா சுண்வத்தோ யுக்தா பார்த்தோம் யார் ஒருத்தன் ஸ்ரத்தையுடன் ஒருத்தன் வந்து சுண்வத்தோ கேட்கின்றானோ அந்த யுக்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபருக்கு கோவிந்த லபதே பரம் கோவிந்தனே அடைவதற்கான மகாபாகியம் கிடைக்கின்றதுன்றதை பார்த்தோம் இன்றைக்கி நமக்கெல்லாம் எப்படி இருக்குது இன்றைக்கி காலகட்டத்தில் நாமளுடைய சிந்தனைகள் வந்து கிருஷ்ணனூர் லீல்களை கேட்பதிலே இல்லை நாம் என்ன பண்ணுறோம் சினிமா பாடல்களை கேட்பதிலோ அல்ல யூடியூப்பில் சில விஷயங்களை பார்ப்பதிலையோ அல்லது வந்து இப்போ எல்லா விதமான விஷயங்கள் என்ன பௌதிகமயமான தற்காலிகமான சில வர்ணனைகள் அதை கேட்பதில் தான் ஆனந்தமாக இருக்குது நமக்கு நிரந்தரமான எப்பொழுதும் தெய்வீகமயமான கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றி கேட்பதில் நமக்கு அவ்வளோ ஆனந்தம் இல்லை இதுதான் வந்து சாஸ்திரம் என்ன சொல்கின்றது கிருஷ்ண பகிர்முகி போகா வாஞ்ச கிருஷ்ணருடைய பகிர்முகா அப்படின்னா அதான் மாயா கிருஷ்ணர் நம்மளே சொன்னேன் சாயேவ சக்தி விபனானி பிபர்த்தி துர்கா அவரு சாயா அவள் வந்து ஒரு நிரல் போல் இருப்பாள் அவள் அப்போ நாம் என்ன பண்ணுறோம் கிருஷ்ணர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணருக்கு எதிர்மதை சக்தியான மாய தேவியினுடைய ஒரு அவளுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துடுறான் அப்போ போகா வாஞ்சாக்கரே போகா வாஞ்சாக்கரேனா எப்படி நம்ம வந்து இன்பமயமாக இருக்கலாம் இந்த பாடல்களை கேட்கலாம் அதை கேட்போமா இதை கேட்கலாமா நம்முடைய கண்களுக்கு எப்படி இன்பம் தரலாம் காதுகளுக்கு எப்படி இன்பம் தரலாம் முக்கு எப்படி இன்பம் தரலாம் அப்படின்னு ஐம்பு இன்பம் தரக்கூடிய விஷயங்களில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம் அப்போ இது எல்லாம் நமக்கு எதுக்காக பாவம் எடுத்து சொல்கின்றது அப்படின்றால் கிருஷ்ணருடைய லீலைகளை கேட்பதன் மாத்திரத்திலேயே நமக்கு அவ்வளவு தூய்மை அடைகின்றோம் பா அதில் அதை வந்து மனதில் நினைத்துக்கொள்வதன் கொள்வதன் மூலியமாக நம்ம வந்து சாந்தி அடைகின்றோம் அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்கின்றது சரி இப்போ என்னாச்சு கிருஷ்ணர் வளர ஆரம்பித்தாச்சு மூன்று மாதங்கள் ஆயாச்சு ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் ஆனதுக்கப்புறம் என்ன ஆர் நம்ம பார்த்துருக்கோம் குழந்தைகள் வந்து கொஞ்சம் மூன்று இரண்டு மூன்று மாதங்கள் ஆனதுக்கப்புறம் தான் வந்து படுக்க ஆரம்பிக்கும் இப்படி வந்து எப்பொழுதுமே படுத்த நிலையிலேருந்து நான்கு கால்களில் வந்து தவள ஆரம்பிக்கும் அதுதான் மூன்று மாதம் நடக்கக்கூடிய அது உத்தானான்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த உத்தானம் அப்படின்னு வரக்கூடிய அந்த நிலையை வந்தாச்சு கிருஷ்ணருக்கு அப்போ அந்த ஒரு விமர்சையான ஒரு நிகழ்ச்சியும் நடத்தப்படுது விமர்சையான நிகழ்ச்சியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லோரும் வந்து எப்படி வந்து முன்னாடி நடந்த நிகழ்ச்சி மூலம் இந்த நிகழ்ச்சியும் அப்படி தான் பல லட்சம் பேர் அந்த கோபிகள் எல்லோரும் வந்தாச்சு இருந்தால் அப்படிங்க அந்த கோகுலத்தில் வந்து அவ்வளோ மிகப்பெரிய நிகழ்ச்சி அது அந்த நிகழ்ச்சியில் வந்து மக்கள் எல்லாரும் ஆடி பாடி இன்பமயமாக வாழ்ந்து இருக்கார்கள் அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம் மறுபடியும் கிருஷ்ணரை வந்து யஷோதாமை எடுத்து கொண்டு வராள் அவளை வந்து தீ நீரினால் சுத்தப்படுத்தி எல்லாருக்கும் முன்னாடியும் கொண்டு வச்சாச்சு அலங்காரப்படுத்தி வச்சு வச்சாச்சு அதே மாதிரி பிராமணர்கள் அழைக்கப்படுகிறார்கள் பிராமணர்கள் வந்து வேதி வேத வேத மந்திரங்களை ஓத பகவானுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகளையும் அழிப்பதற்கு இந்த வேத மந்திரங்கள் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நந்தமாராஜர் நினைக்கிறார் ஏன்னா பார்க்குறார் இல்லையா அடிக்கடி வந்து இந்த மாதிரி வரப்போகுதுன்னு வசுதேவரை சொல்லிட்டு போயிருக்கார் நாமளும் உன்னை பார்த்துட்டோம் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறார் அப்போ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அங்கே வச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு அவ வீட்டில் வச்சுருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சகடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்ன சொல்கிறோம் காற்றுன்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு சகடை சகடை மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க அவங்க ஒரு வண்டி மாதிரி இருக்குது அந்த வண்டியில் சின்ன வண்டி மாட்டு வண்டின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி வண்டியில் கீழே கிருஷ்ணரை வைத்து விட்டு யஷதாமையும் நந்த மகாராஜரும் வரக்கூடிய அனைத்து விதமான விருந்தினர்களுக்கும் நன்றி சொல்லி அதில் அவர்களுக்கு ஏதாவது வந்து உண்பதற்கான விஷயத்தை கொடுத்து ஆனால் அவர்களை வழி அனுப்பி வைப்பதற்கான விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கான் கிருஷ்ணர் சிறுவன் அவனுக்கு வந்து பசி ஏற்படுகின்றது அவன் உறக்க அழுகின்றான் அழும்போது என்னாச்சு அப்படின்னா யாருக்கும் கேட்கலை நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்துருப்போம் எல்லாம் நிறையா வந்து விருந்தினர் வந்தாச்சு அப்படின்னா வீட்டில் ஒரே பேச்சாக இருக்கும் எல்லோரும் பேசிக்கொண்டிருப்பார்கள் நிறைய சத்தம் அதிகமாக இருக்கும் ஸோ குழந்தை அழுவதை யாருக்கும் கேட்கலை குழந்தை அழுவதை யாருக்கும் கேட்கலை அப்படின்னு சொன்ன உடனே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அழுது கொண்டே இருக்கான் யாரும் கேட்க மாட்டேங்கிறான் கோபம் வருது பகவான் கிருஷ்ணர் என்னை யாரும் கண்டுக்கு கோவம் வரக்கூடாது நமக்கே வருது நாம் ரெண்டு தடவை சொல்லி யாரும் கேட்கல அப்படின்னா நமக்கே கோவம் வருது ஏன்டா நான் அவ்வளோ பெரிய ஆளு என்னை யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க எனக்கு மரியாதை இல்லையா அப்படின்னு நாம் யோசிச்சு கொண்டிருக்கோம் நாம் யார் ஒரு ஜீவா ஒரு ஜீவா ஒரு சின்ன வஸ்து நாமெல்லாம் நமக்கே அந்த மாதிரி ஒரு அகங்காரம் இருக்குது கிருஷ்ணருக்கு இருக்காதான் கிருஷ்ணர் என்ன பண்ணுறார் அப்படின்னா தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக எப்படி வந்து அந்த கை கை வண்டின்னு சொல்கிற முடியாது அந்த கை வண்டி கீழே அவரை வந்து படுக்க வச்சுட்டு போயிருக்காங்க எல்லாரும் வந்து பார்க்குறதுக்காக போயிருக்காங்க அந்த கை வண்டியில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதனுடைய கால்கள் இருக்குது இல்லையா அந்த கை வண்டியினுடைய சக்கரம் அதை போய் இடிக்க காலால் எட்டி உதைக்கின்றார் அவர் யோசித்து பாருங்கள் நாமளே இன்றைக்கி நம்மளுடைய காலால் ஒரு கை வண்டி எட்டி உதைச்சோம் அப்படின்னா காலில் தான் ரத்தம் வரும் இல்லையா நம்ம காலில் ரத்தம் வரும் அந்த கை வண்டி நம்மளால் சில நகட்டக்கூட முடியாது இன்றைக்கி வந்து அதுதான் கை வண்டி நகட்டி பழகிய நபர்களால் தான் கை வண்டியை நகட்டவே முடியும் அப்போ இவர் அதை எட்டி உதைச்ச உடனே அதனுடைய அங் அங்கூரமாக இருக்கக்கூடிய அந்த அனைத்து சக்கரத்தை எல்லாம் வந்து கழண்டு விழுந்து அந்த மிகப்பெரிய ஒரு சத்தத்தோடு அந்த க கை வண்டியே வந்து தூள்தூளாக மாறுகின்றது மாறின உடனே அந்த கை வண்டியிலிருந்து ஒரு பெரிய அரக்கனுடைய உடம்பு வருகின்றது எல்லாருக்கும் ஒரே பேர் பயம் என்னடா ஒரு இருந்தது நம்மளுடைய வீட்டில் நம்ம உபயோகிக்கின்ற ஒரு கை வண்டியாக நினச்சி அதை கிருஷ்ணனை கீழே வச்சோம் கிருஷ்ணர் வந்து அழுது இருந்திருக்கின்றார் நாம் எல்லாரும் நம்மளை பார்த்து கொண்டு வரதுக்காக செஞ்சோம் அதற்குள்ளே எப்படி ஒரு பெரிய அரக்கன் வீட்டுக்குள்ளே வந்தான் ஒரு பெரிய வண்டியாக மாறுகின்றான் அந்த வண்டியை வந்து கிருஷ்ணர் எப்படி அடித்து உடைக்கின்றார் எல்லாரும் உன்னே வந்து ரொம்ப ரொம்ப ஆனந்தப்படுகின்றார்கள் ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சில பெண்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பாருங்கள் அந்த வண்டி வந்து அப்படியே கிருஷ்ணர் மேலே விழுந்திருந்தால் கிருஷ்ணர் இறந்து விருப்பார் உண்மைதானே இன்றைக்கி நம்ம வீட்டுக்குள்ளே அவன் வண்டிக்குள்ளே படுத்துருக்கோம் வண்டி எப்படியே உடைந்து விடுகின்றது இன்றைக்கி பார்க்குறோம் நிலநடுக்கம்லாம் வருது நிலநடுக்கம் வந்தோடனே வீட்டில் இருக்கக்கூடிய கூரைகள் மேலே நம்ம மேலே விழுந்த உடனே நாம் இறந்து விடுகின்றோம் அப்போ எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கிருஷ்ணர் விளாந்து கொண்டு இருந்தாலும் அவன் சொல்கிறாங்க இல்லை கிருஷ்ணர் தான் தன்னுடைய காலால் எட்டி உதைச்சார் அதான் விழுந்தது யாரும் நம்புவதற்கு இல்லை இன்றைக்கி குழந்தைகள்லாம் நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா யாரும் நம்ப மாட்டோம் குழந்தைகள் ஏதோ விளையாட்டுத்தனமாக சொல்லுவாங்க அப்படின்னு நம்பிடுவோம் ஆனால் அவர் எல்லாரும் சொல்கின்றார்கள் இந்த வேணுண்டே என்றால் கிருஷ்ணர் வந்து இந்த சகடையை வந்து ஒட்டி உதைத்தான் அவன் எட்டி உதைத்தது உடனே அந்த எல்லா விதமான அந்த கை வண்டி அப்படியே நொறுங்கி விழுந்தது அப்படின்ற விஷயத்தையும் அவர்கள் சொல்கின்றார்கள் அப்போ யாரும் நம்ப முடியலை ஏன் நம்ப முடியாது நம்மளால நம்ப முடியலையே கிருஷ்ணர் வந்து எல்லா விதமான விஷயங்களையும் செய்யக்கூடியதற்கு தகுந்த நபர் அப்படின்ற விஷயங்கள் நம்மளால் நம்ப முடியலை இன்றைக்கி பார்க்குறோம் அந்த அந்த பிரபஞ்சங்கள்லாம் காற்றில் அப்படியே மிதந்து கொண்டிருக்கு நம்மளோட அறிவியல் விஞ்ஞானிகளால் சொல்ல முடியுமா எப்படி ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சம் மிகப்பெரிய ஒரு பூமி மிகப்பெரிய ஒரு உருண்டை எப்படி காட்டில் மிதந்து கொண்டிருக்கு அதனால சொல்ல முடியாது இந்த உடம்பையே எடுத்துக்கோங்களேன் இந்த உடம்பில் அவ்வளவு ஒரு மைன்யூட்டான எவ்வளோ விஷயங்கள் வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயங்கள் இருக்குது அதையே கிருஷ்ணர் எப்படி அமைத்திருக்கின்றார் விஷயம் யாராலும் சொல்ல முடியுதா இன்றைக்கி வரைக்கும் நம்மளுடைய மருத்துவ விஞ்ஞானத்தில் பல விஷயங்களுக்கு பதிலே இல்லை அப்போ கிருஷ்ணர் அழ ஆரம்பிக்கின்றார் கிருஷ்ணரை எடுத்து மடியில் வைத்து பால் கொடுக்க ஆரம்பிக்கின்றார் யசோதா மையம் அப்போ அதற்கப்புறம் திருப்பியும் வந்து எல்லா வந்திருந்த அனைத்து விதமான பிராமணர்களும் வேத விபர்களும் குழந்தைகளை வா குழந்தையை வாழ்த்தி அவர்களுக்கு வந்து தகுந்த பாதுகாப்பு தரக்கூடிய மந்திரங்களை ஓதி அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் குழந்தையை பாதுகாத்து விட வேண்டும் இது வந்து மறுபடியும் மறுபடியும் ஏதாவது விஷயங்களுக்கு ஏதாவது வழிவகுக்குமோ அப்படின்ற விஷயங்களில் அவர்கள் வந்து பயந்து விட்டு செல்கின்றார்கள் அப்போ நந்த மகாராஜர் வந்து அவர்கிட்ட கேட்குறார் என்ன கேட்குறாரு அப்படின்னா இந்த வந்து கிருஷ்ணரை பாதுகாப்பதற்கு நாம் ஒரு வேள்வியை செய்யக்கூடாதா பாருங்க ரெண்டு தான் நடந்து விட்டது ஒரு வேள்வி நம்ம ஊரில் யக்ஞம்னு பண்ணுவோம் இல்லையா அந்த யக்ஞங்கள்ங்கள் மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா அந்த யக்ஞங்கங்களை பண்ணால் பரவாயில்லையே அப்படின்ற விஷயத்தை கேட்கின்றார் ஆனால் யோசித்து பாருங்கள் கிருஷ்ணருக்கு நமக்கு ஏதாவது ப்ரொடெக்ஷன் தேவையா நாமளை காக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு நாம் வந்து அவரை காப்பதற்காக ஒரு யக்ஞம் பண்ண வேண்டிய மனோபாவம் இதுதான் வாத்சல்ய பாவம் இந்த வாத்சல்ய பாவம்ன்றது என்ன அப்படின்னா தந்தையும் தாயும் எப்படி இருந்தார்களோ அதே எண்ணத்தில் நந்தமாராஜரும் விசோதாமையும் இருந்தார்கள் ஏன்னா அவர்களுடைய தவம் அது நம்முடைய சொன்னேன் அதை அவருடைய தவத்தில் என்ன மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா சின்ன கிருஷ்ணர் வந்து எனக்கு ஒரு கிறந்த குழந்தை எப்படி இருப்பானோ அதே ரீலைகளே செய்ய வேண்டும்னு கேட்குறாங்க கிருஷ்ணருடைய பெருந்தன்மை என்ன அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கேள்விக்கும் அந்த மாதிரி ஒரு முயற்சிக்கும் அவர் வந்து வழிவகுக்கின்றார் இல்லையா ஜென்ம சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வத்தா கிருஷ்ணர் சொல்கிறார் அவர் பகவத்கீதையில் என்ன சொல்கிறார் அப்படின்னா ஜென்ம சமே திவ்யம் என்னுடைய ஜென்மம் என்னுடைய கர்மம் எல்லாமே திவ்யமயமானது ஒரு ஆட்டரி குழந்தையை போல் இல்லை அடுத்த வா தெக்வா தேகம் புனர்ஜென்ம நேய்த்தி மாமேத்தி ச அர்ஜுனான்னு சொல்கிறார் யார் ஒருத்தன் இந்த ஜென்மத்தையும் இந்த நீலையும் பற்றி கேட்கின்றானோ திவ்யமானதுன்னு புரிந்து கொள்கின்றானோ அவன் மறுபடியும் பிறப்பெடுப்பதில்லை அர்ஜுனான்னு சொல்கின்றார் பகவத்கீதையில் கிருஷ்ணர் அப்போ இதுதான் வந்து கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணருடைய மகன் மிகச்சிறந்த ஒரு உதாரணம் கிருஷ்ணரை எப்படி பாதுகாக்கப் போகின்றோம் கிருஷ்ணரை எப்படி நம்ம பாதுகாக்க போகிறோன்ற எண்ணத்திலே தான் நந்த மாராஜா இருந்தார் அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம் பெரிய வேள்வி நடக்குது பெரிய வேள்வி நடந்ததுக்கு அப்புறமும் திருப்பியும் மறுபடியும் வந்த அனைத்து நபர்களுக்கும் மனசாக நிறையா விஷயங்களை அள்ளி கொடுக்கின்றார் அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம் மறுபடியும் பசுக்கள் மறுபடியும் தானங்கள் நகைகள் வடூரியங்கள் பட்டு வேட்டிகள் எல்லாற்றையும் எடுத்து கொடுக்கின்றார் அவர் அப்போ எல்லாரும் பிராமணர்களும் வேத விப்பன்னர்களும் வந்த நபர்கள் எல்லாரும் நந்தகோபுரையும் யஷோதாமையையும் கிருஷ்ணரையும் வாழ்த்தி விட்டு சென்றார்கள் அப்படின்ற விஷயத்தை நாம் இந்த ஏழாவது அத்தியாயத்தினுடைய மத்தியில் பார்க்குறோம் இப்போ அடுத்து ஏழாவது அத்தியாயத்தில் மறுபடியும் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்ற விஷயத்தை மேற்கொண்டு பார்ப்போம் ஹரே கிருஷ்ணா